உச்ச நீதிமன்றத்தோட முன்னாள் தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் ஆர் எம் லோதா அவர்கள் சிபிஐ பத்தி சொல்லும்போது என்ன சொன்னார்னா, சிபிஐ ஒரு கேஜ்டு பேரட், அதாவது கூண்டு கிளி அப்படின்னு சொன்னார். அதை சொல்லிட்டு அடுத்து என்ன சொன்னார்னா, C B I speaks the language of its masters அப்படின்னார். அதாவது சிபிஐ வந்து அவங்க மாஸ்டரோட மொழியை தான் சிபிஐ வந்து பேசும் அப்படின்னு வந்து சொன்னாருங்க. இப்ப அந்த உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சொன்னபடி பார்த்தா இப்ப சிபிஐயோட மாஸ்டர் யாரு? நரேந்திர மோடி அவர்கள் தான். அப்ப பாஜகவோட மொழியை தான் அது வந்து சிபிஐ வந்து பேசும் அப்படிங்கிறது அந்த கூற்றுல இருந்து நமக்கு புரியுது. படித்துற பாண்டியா கேரக்டர் பண்ணும்போது வடிவேலு அதுல சொல்லுவார்ல, டேய் நாக்கடக்காரு மகன் சரியா, பத்தாயிரம் ரூபாய் பத்தாதேடா, டேய் நானாலும் பரவாயில்ல, இவங்க எல்லாம் ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு அந்த நாக்கடக்காரு மகனை டீல் பண்ணுவார் தெரியுமா? இனிமே பாஜக விஜய வந்து நாக்கடக்காரு மகன் மாதிரி தாங்க டீல் பண்ணும், சரிங்களா?